அந்த நோய்களை போக்குவதற்காக அம்பாள் மேலே பா பாரத்தை போட்டு நம்ம இந்த இந்த பாடலை என்பதை நீங்களாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம பெண்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இது ஆண்களும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி பதிமூன்றாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபதுக்கு. இன்றைய திதி சதுர்த்தி தேய்பிறை, சதுர்த்தி தேய்பிறை திதி இன்று காலை ஒன்பது ஆறுக்கு முடிவடைந்து பஞ்சமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்று மதியம் ஒன்று இரண்டுக்கு முடிவடைந்து ரேவதி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு மரண யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு பதினான்கிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மத்தியான வேளையில் இரண்டு நாற்பத்தி எட்டிலிருந்து நான்கு பத்தொன்பது வரை, இரவு வேளையில் எட்டு இருபத்தி ஒன்றிலிருந்து பத்து இருபத்தி இரண்டு வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் ஒன்று பதினேழிலிருந்து இரண்டு நாற்பத்தி எட்டு வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு நாற்பத்தி ஐந்திலிருந்து பத்து பதினாலு வரை. கூலிகன் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறிலிருந்து மதியம் ஒன்று பதினேழு வரை. சந்திராஷ்டம ராசி இன்று சிம்ம ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இவர்களுக்கு நாளை அதாவது பதினான்காம் தேதி காலை பதினொன்று முப்பத்தி ஆறுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைந்து அதே வேளையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலனில் மேஷ ராசிக்கு யோகமாக இருக்குது, ரிஷபத்திற்கு சாந்தமா சாந்தம் அப்படின்னு இருக்கு, மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சக முயற்சி, தனுசு சுகம், மகரம் சுபம், மீனம் வந்து கும்பம் வந்து விருத்தி, மீனம் வந்து உற்சாகம். சரிங்களா? ஓகே, எல்லாருக்குமே நல்லா தான் இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு புதன்கிழமை ஆளும் கிரகம் வந்து புதன். புதன் வந்து புத்திக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. இந்த குழந்தைகள் வந்து ரொம்ப மந்தமாக இருக்கிற பிள்ளைங்க வந்து படிப்பில் கவனம் செலுத்தாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இந்த புதன் புதன்கிழமையிலே வருகின்ற புதன் ஓரையிலே அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம், படிப்பு, புத்தகம் எடுத்து சொல்லிக் கொடுங்க, வாசிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இந்த புதன் கிரகம் என்பது அறிவை தூண்டக்கூடியது. நம்ம மகாவிஷ்ணு பால்கடலில் படுத்திருக்காருன்னு சொல்லுவாங்களே, அது வந்து நம்மளோட மண்டை மூளையில் இருக்கிற அந்த தண்ணி தான் அது. அங்கே ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷன் அங்கே படுக்கையில் அவர் படுத்திருக்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை சம்மந்தப்படுத்தி தான் அது சொல்லியிருக்காங்க. அப்போ அறிவு தன்மையை சொல்லக்கூடிய புதன், புதனுடைய ஆளும் கிரகம் இன்று புதன்கிழமை. அந்த ஓரையை பார்த்துக்குங்க. அந்த வீட்டில் இருக்கிற தாய்மார்கள் அந்த புத ஓரையில் நீங்கள் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு படிப்பு எழுதி சொல்லிக் கொடுங்க, ஒரு ஆர்வத்தை உருவாக்குங்க. அவங்க அவங்களுக்கு அது நல்ல நல்ல விஷயமா நடக்கும். அவங்களுக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வரும். மற்றபடி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன்.
ரொம்ப பேர் வந்து இந்த சோக, அதாவது துர்கா தேவின்னு ரோக நிவாரணி அஷ்டகம்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து துக்க நிவாரணி அஷ்டகம்னு ஒன்று இருக்குது. துர்க்க நிவாரி நிவாரணி அஷ் அஷ்டகம் வந்து துக்கத்தை, மனதில் இருந்த துக்கத்தை போக்கக்கூடிய வல்லமை பெற்றது பெற்றது. அது வந்து மங்களூரு மினி மதியினி சூலினி அப்படி வரும், சரிங்களா? இந்த ரோக நிவாரணி அஷ்டகம் வந்து இந்த நோயாளிகளுக்காக படிக்க, நம்மளுக்கு வந்த அந்த நோய்களை போக்குவதற்காக அம்பாள் மேலே பா பாரத்தை போட்டு நம்ம இந்த இந்த பாடலை அவர்களுக்காக இந்த அஷ்டகங்களை நம்ம படிக்கிறோம். அப்போ அது வந்து பகவதி தேவி, பர்வத தேவி, பலமிகு தேவி துர்க்கை எலேன்னு வரும். அது ரோக நிவாரண அஷ்டகம், சரிங்களா? இந்த நோ ரோக நிவாரண அஷ்டகம் வந்து நோயாளிகள் அருகில் நம்ம அமர்ந்து செவ்வாய்க்கிழமை ராகு நேரத்தில் கிரக பிரித்தி கூட இதில் இதை செய்ய முடியும். அதாவது கிரகங்களை கூட கிரக நாயகி என்று சொல்லக்கூடிய துர்க்கை அன்னை நம்மளுக்கு கிரகங்களுக்கு ஒரு கிரகங்களால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து இந்த அஷ்டகம், அதாவது ரோக நிவாரண அஷ்டகத்தை படிக்கும் பொழுது அந்த நோயாளிகள் பக்கத்தில் அமர்ந்து அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்குது. அந்த நோயை விலகக்கூடிய அந்த மருத்துவம், சரியான மருத்துவம் கிடைக்கக்கூடிய வழிகள் எல்லாம் அவள் ஏற்பாடு பண்ணி கொடுப்பா, சரிங்களா? மருத்துவமும் பார்க்கணும், தெய்வத்துடைய அனுகிரகமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். துர்காதேவியின் அனுகிரகத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ரோக நிவாரணம் வந்து ஏன் நம்ம ராகு தசை அப்படின்னு சாரி ராகு காலத்தில் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ராகுனால ஏற்படக்கூடிய நோய்கள் முக்கால்வாசி அந்த மாதிரி தான் வரும். அந்த ராகு பகவானால் தான் நோய் வரு வருதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளுக்கு கிரகங்களால் வருது. ஸோ முக்கியமாக அந்த ராகு காலத்தில் இதை படிக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த நோய் நிவர்த்தி ஆகுது. ஆத்தா வந்து நம்மளுக்கு அருள் புரிவா. அவங்கள அவங்க அருகில் உட்காந்தி படிக்கிறது, அல்லது உங்களுடைய சாமி அறையில் போயிட்டு ஒரு விளக்கு போட்டு நல்லெண்ணெய் தீ நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவங்களோட அவங்களுக்காக இந்த பாடலை படிப்பது. அப்புறம் வந்து சன்னிதானத்தில் போய் படிக்கலாம். அந்த துர்க்கையுடைய அந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை சன்னிதானத்தில் கூட நீங்கள் போய் உட்காந்தி படிக்கலாம். இந்த அஷ்டமி தினத்தில் வர ராகு காலத்தையும் நீங்கள் படிக்கலாம். பயன்படுத்திக்கிங்க நல்ல முறையில் இதை பயன்படுத்திட்டு பிள்ளைங்களா இல்லை வீட்டில் உள்ள பெரியவங்க ரொம்ப நோயினால் கஷ்டப்படுறாங்கன்னா இந்த துர்காஷ்டமி, அஷ்டமி தினங்கள், செவ்வாய்க்கிழமை ராகு நேரம் இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு நீங்கள் போய் இந்த ரோக நிவாரணத்துக்கான அஸ்தகத்தை நீங்கள் படிக்கலாம். மனதில் உள்ள துக்கத்தை போ போக்குவதற்கு வந்து துக்க நிவாரண அஸ்தகம். இதில் ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது, கவனத்தில் கொள்ளணும். ஆனால் இது படித்தாலும் உங்களுக்கு ரெண்டுமே வந்து சரியாக தான் வரும். ஆனாலும் குறிப்பாக பர்டிகுலராக நம்ம வந்து இது நோய்க்காகவும் இது வந்து ஒரு மனதில் இருக்கிற துக்கம் விலகிறதுக்காகவும் செய்யப்படுறதுனால இப்படி ரெண்டு அஸ்தகம் இருக்குது என்பதை நீங்களாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம பெண்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இது ஆண்களும் படிக்கலாம், சரிங்களா? அதுக்கு தான் இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன்.
இதை வந்து நீங்கள் கவனித்து பார்த்து இதை நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய நோயும் தீரும், உங்களுடைய துக்கங்களும் மனசு விட்டு விலகணுன்ற இந்த மாதிரி சுலபமான அருமையான விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும்போது நம்ம எங்கெங்கேயோ தேடி ஓடிக்கிட்டு எதை எதையோ தேடிக்கிட்டு நம்ம காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இறை அருள் பெற்றுக்கொள்வதற்காக இந்த மாதிரியான ஸ்லோ ஸ்லோகங்கள் அஷ்டகங்கள்லாம் படித்து அவங்களுடைய அருளை வாங்கிக்கிட்டு, அப்புறம் மருத்துவர்கள், அதாவது டாக்டர் போய் பார்க்குறது, மருத்துவமனைக்கு போகிறது, ட்ரீட்மெண்ட்டை ஒழுங்காக எடுத்துக்கிறது எல்லாம் முறையாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா வித நன்மைகளும் நம்மளுக்கு நடக்கும். சரிங்களா? சரியான பாதையில் நம்ம போவோம். நன்றி, வணக்கம்.